ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜூலை ஐந்து. கலியுகத்தில் அழகாக இருப்பவர்களை ஈஸ்வரன் என்னவாக கூறுகிறார்? சரீரம் நரகத்தின் அழகு, ஆனால் ஆத்மா தூய்மையற்று இருக்கிறது. எது மனிதர்களுக்கு தெரியாது? பரமாத்மா யாராக இருக்கிறார், எவ்வாறு நடிக்கிறார், எங்கிருந்து வருகிறார் என்பது. ஒவ்வொரு தர்மத்திலும் எது ஏற்படுகிறது? சதோ ரஜோ தமோ நிலை ஏற்படுகிறது. சிவ ஜெயந்தி கொண்டாடினாலும் அவர் எது எடுப்பது இல்லை? மறுபிறப்பு எடுப்பது இல்லை. ஆத்மா சரீரத்தின் மூலம் பரமாத்மாவிடம் என்ன கூறுகிறது? நீங்கள் வந்தால் உங்களுடனே சாப்பிடுவோம், விளையாடுவோம், அனைத்தும் செய்வோம் என்று. உலகிய குருவிற்கும் சிவகுருவிற்கும் உள்ள வேறுபாடு என்ன? உலகிய குரு யாரையும் தூய்மையாக்க முடியாது. சிவகுரு அசுர பந்தனத்தில் இருந்து தூய்மையாக்கி தெய்வீக சம்பந்தத்திற்கு அழைத்துச் செல்கிறார். சிவத்தந்தையிடம் ஆலோசனை கேட்டு காரியங்கள் செய்ய வேண்டும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
ஈஸ்வரன் கூறுகிறார், நான் மிகவும் அழகானவராக தூய்மையாக இருக்கிறேன். நான் இவருக்குள் ஒவ்வொரு கல்பமும் பிரவேசம் செய்வது நாடகத்தில் பதிவாகி உள்ளது. நன்றி. ஓம் சாந்தி.